நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர், நான் முதலமைச்சர் அறிவிச்சாரு. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் அறிவிப்பாங்களா?
நாங்க அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறதும் அதை நிறைவேற்றி வைக்க போறதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் முழங்கி 100க்கும் மேற்பட்ட பட்டியல் சமுதாயத்து தோழர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில இணைந்திருக்கிறாங்க. ஒரு புதிய மாற்றம், ஒரு புதிய தொடக்கம், புத்துணர்ச்சியோட ஆரம்பிச்சிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு ஞானவேல் அவர்களுடைய தலைமையில 100க்கும் மேற்பட்ட பட்டியல் சமுதாயத்து சொந்தங்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களும் இணைந்திருக்கிற செய்தி சமூக வலைதளங்கள்ல நம்ம பலரும் பார்த்திருக்க முடியும். அதுல பட்டியல் சமுதாயத்து சொந்தங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில இணைந்ததற்கான காரணத்தை அடுக்குனாங்கல்ல, அதுதான் உள்ளபடியாகவே அனைவரும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர் சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் எங்களை அதிகாரத்துல அமர்த்தி அழகு பார்த்த கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி தான் எங்களை முதலமைச்சர் ஆக்குறோம்னு சொன்ன ஒரு கட்சி. அதனால தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களும் போன்ற பல பட்டியல் சமுதாயத்து தலைவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கொண்டாடுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பட்டியல் சமுதாயத்துக்கு எதிரான கட்சி மாதிரி பிம்பப்படுத்துறாங்க. ஆனால் ஒரு துளியும் அதுல உண்மை இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தபோது பெருவாரியான திட்டங்களை பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக ஏற்படுத்தி தந்தார். அயோத்திதாசர் பண்டிதர் பெயரில் கல்லூரியை தாம்பரத்தை தொடங்கினாரு. பட்டியல் சமுதாயத்து தோழர்களுக்காக மத்திய மருத்துவக் கல்லூரியில இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தாரு. இப்படி எண்ணற்ற திட்டங்களை பட்டியல் சமுதாயத்திற்காக செஞ்சவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாம அமைச்சரவையில இந்த திமுக பட்டியல் சமுதாயத்துக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்கலன்னு குரல் கொடுத்த ஒரே தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை முதலமைச்சராக்கணும்னு உறுதி கொடுத்தவரும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அவர்களுடைய கரத்தை பற்றி அவர்களுக்கு வலு சேர்க்க வேண்டிய பொறுப்பு பட்டியல் சமுதாயத்து தோழர்களுக்கு இருக்கு. அதைத்தான் நாங்கள் இன்னைக்கு செஞ்சிருக்கிறோம். நாங்கள் முழு மனதோடு பாட்டாளி மக்கள் கட்சியில பயணிப்போம். நமது தமிழ் உறவுகள் புரிந்து பாட்டாளி மக்கள் கட்சியில இணைந்திருப்பது என்பது உள்ளபடியாகவே மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தி.